ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். ஆடியோ சரியாக கேட்கல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மழை காலத்தினாலே புறாக்களுக்கு வந்து புறாக்களுக்கு கொண்டு கோழிகள் நிறைய நோய்கள் வரும். அதனால் நம்ம வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல, அவர் வாட்ஸ்அப்பில் சொன்னாப்புல, அதனால் அவர் அன்றைக்கி சொன்னதுலேருந்து நான் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு மஞ்சள் தண்ணி வச்சுருவோம். இப்போ கூட இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் வந்து சரியான மழை, சரிங்களா? இங்கே பாருங்களேன், இங்கே புறாக்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. மொத்தமே நிறையா புறாக்களை பூனை பிடிச்சி பிடிச்சி சுக்கால போச்சு. இதில் வேறு பக்கத்தில் ஒரு கடையில் வந்து ஒரு பூனை வந்து எட்டி நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க, தெரியுங்களா? அந்த இடத்துல ஹோட்டல் இருக்குல்ல, இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுங்களா? ஒரு பூனை ஒன்று நின்று எட்டி நின்று நம்ம புறாக்கள்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோட வாயை பாருங்களேன், இங்கே இருங்களேன். ஸோ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நம்ம அந்த அந்த கடையிலேருந்து நம்ம வீடு வந்து சும்மா ஒரு அஞ்சடி தூரம், அஞ்சடி தூரம் கூட இருக்காது, சரிங்களா? அஞ்சடி தூரம் கூட இருக்காது. இப்போ புறாக்கெல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ மழை காலத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சள் தண்ணி வச்சுருப்போம், எல்லாமே ப்ராப்பராக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தால் நிறையா புறாக்கள் இந்த சுக்கா இதெல்லாம் போகுது. இது வந்து இந்த புறா இது வந்து பொட்டுக்கடை குடிக்கிறேன். புது புறா நேற்று ரெண்டு வாங்கின பெட் ஷாப்பில். அது மேலா ஃபீமேலான்னு தெரில. இந்த அன்றைக்கி பாருங்களேன், அந்த அன்றைக்கி பாருங்கள், அந்த ஒன்று இந்த ஒன்று. ஸோ ரெண்டுமே ஃபீமேலாக மேலாக இருந்தாலும் எனக்கு ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, ஆனால் ஃபீமேலாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்கிட்ட ஃபீமேல் கிடையாது. அது பாருங்க, மழை நல்லா சரியான மழை பெஞ்சிருக்கேன். ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் தண்ணியாக இருந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்களேன், ப்ரீடிங் பாக்ஸ் முழுக்க தண்ணியாக இருக்குது பாருங்கள். மழை சரியான மழை. இப்போ மத்தியானம் வேறு பெஞ்சு, நேற்று காலைல வேறு பெஞ்சு. இதெல்லாம் கொஞ்சம் மழையில் நனையாது, செட்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னா மழையில் நனையாது. ஸோ எங்கே ப்ரோ பூனை இருக்குன்னு சொன்னீங்களா, பூனையை காமிக்கிறேங்க. இந்த எதிர்த்தாப்புல இங்கே பாருங்களேன் போகுது. எதிர்த்தாப்புல ஒரு ஹோட்டல் இருக்குது. இதுக்கு நம்ம வீட்டுக்கு ரொம்ப கொஞ்சம் தூரம் இல்லை. ரொம்ப முதல்ல வச்சு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பூனை தான் பிடிக்குதா இல்லை வேறு பூனை பிடிக்குதான்னு தெரில. இந்த கடையிலேருந்து நம்ம வீடு வந்து ஒரு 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 ரெண்டு அஞ்சடி தூரம் கூட இருக்காது, சரிங்களா? இங்கே நின்று வாட்ச் பண்ணிட்டு வருங்க. புறாலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்துச்சு. அது அது எங்கிட்ட சுற்றி எங்கிட்ட வந்தாலும் சரி. இங்கே பாருங்களேன், இங்கே அப்படியே புறாக்கள் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? எதுக்கான இந்த வீடியோ போடுறோன்னா, புறாக்களுக்குனாலே பொதுவாக நோய் வரும், தலை சுத்தல். எங்கள் உதாரணத்துக்கு எங்கள் என்னோடய வீடியோஸை நிறையா பார்த்துருப்பீங்க, நிறையா நோய் வந்து போயிருக்கு, சுக்கால போயிருக்கு. நேற்று கூட ரெண்டு தலை சுத்தல் ரெண்டு புறாக்கள் கொடுத்தேன். அதுக்காண்டி இப்போ பாருங்கள், இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக புறாக்களுக்கு வந்து அதிகமாக நோய் வரும். நோய் வருதோ இல்லை இந்த பூனைகள் தொல்லை அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்களேன், நான் இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன், தெரியுதா? நல்லா பெரிய பூனை தான் அது. ஆண் பூனை பெண் பூனைன்னு தெரில. ரொம்ப நேரமாக நின்று வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். நம்ம புறாக்கள்லாம் பக்கத்து கடையில் ஒரு அஞ்சடி அஞ்சடி தூரம் கூட இருக்காது. அது ரொம்ப நேரமாக நின்று வாட்ச் பண்ணிட்டே இருக்குது. இது எங்கிட்டு சுற்றி வருதுன்னு தெரியல. ஸோ அதான் அந்த புறாக்களுக்கு அடிக்கடி தண்ணி மாற்றுங்க. அதான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு புறா வளர்க்குறவங்களுக்கு தெரியும். முக்கியமாக மழை காலத்தில் வந்து என்னென்ன அரிய வகை புது புது நோயெல்லாம் வரும், அடிக்கடி தண்ணி மாற்றுறீங்க. முக்கியமாக டெய்லி மஞ்சள் தண்ணி வைக்கலாட்டியும் வா ரெண்டு நாளைக்கு ஒரு திருப்பு, மூணு நாளைக்கு ஒரு மஞ்சள் தண்ணி வைக்கலாம். அடுத்து பூண்டு தண்ணி வைங்க. இப்படி மாற்றி மாற்றி தண்ணிகளை வச்சுக்கிட்டே இருங்க. முக்கியம் மழை காலத்துக்கு சொல்கிறேன். பெட் ஷாப்பில் வாங்கின இந்த ஒரு வீடியோ போடுறேன், அப்புறமாட்டி போடுறேன். அது ஏற்கனவே போட்டேன்னு தெரியல. இந்த இந்த புறா தான் பெட் ஷாப்பில் வாங்கினேன். இது ஒன்று. அப்புறம் வந்து பொறி கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அந்த பொறி கலர்ன்ற மாதிரி கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் யோசிக்காமல் வாங்கி அந்த ஒரு வந்து அந்த ஒன்று இருக்கு பாருங்க. அது ரெண்டு மேலாக ஃபீமேலானு தெரில. ஸோ என்னோடய அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மாதிரி தான் பண்ணுது, சரிங்களா? என்ன ப்ரோ நிறையா புறா வச்சுருந்தீங்களா, மொத்தமே இவ்வளோ தான் நிற்கின்னு கேட்காதீங்க. அதான் டெய்லி நம்ம யூடியூப்பில் சேனலை பார்க்குறீங்களே, ஒன்றும் பூனை பிடிச்சி போகுது, சீக்கு சுக்கா. நேற்று கூட ரெண்டு புறாக்கள் கொடுத்தாங்க தலை சுத்தல், நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
இப்போ மற்றவங்களுக்கு பயமாக இருக்கல, எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு நம்ம சும்மாவே நம்மளுக்கு புறாக்கள்லாம் நோய் தாக்குது. இந்த லட்சணத்தில் மழை வேறு பெஞ்சிருக்கா, மழை சரியான மழை விட்டு விட்டு பெய்யுது. இப்போ ரெண்டு நாளாக நல்ல மழை. அப்போ சொல்லவே வேண்டியதில்லை, புறாக்களுக்கு ஏற்கனவே நோய் உள்ள எதிர்ப்பு சக்தி கம்மியாக கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்காண்டி தான் மஞ்சள் தண்ணி பூண்டு தண்ணி டெய்லி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு வழி இல்லை. மருந்து எவ்வளோ மெரிக்குன்னு என்னென்னமோ டானிக் கொடுத்தாலும் அது வந்து ஒன்றும் பண்ணுவோம். இங்கே பாருங்களேன், சொல்லிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக வாங்கின புறாக்கள் தான். இது என்ன நோயினே தெரியல. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ தாங்க பறக்குது. நீங்கள் சொன்னால் நம்பினா நம்ப மாட்டீங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ தான் பறக்குது. ஏன்னா காலையில வச்சு அது இறைய எடுக்கலை. இப்போ திறந்துட்டு மற்ற புறாக்கெல்லாம் இறைய எடுத்து நல்லா மேய்தான். இந்த புறா வந்து இறைய எடுக்கலை, சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டுருக்கு. ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது. சரிங்களா, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது இந்த புறா. ஏன்னா மற்ற புறா நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, இறை எடுக்கு, தண்ணி இருக்குது. இந்த புறா வந்து சுறுசுறுப்புலாம் இருக்குது. ஏன் இப்போ சளி இருக்கா என்னென்னு தெரியல. ஏன்னா காலையில சுத்தமாக இறைய எடுக்கலை. நல்ல ஃபீமேல், அருமையான ஃபீமேல் இது. ஒரு பயல்கிட்ட தான் வாங்கின ஃப்ரெண்டுக்கிட்ட. நல்லா ப்ரீடிங் ஆகி மேட்டிங்லாம் ஆயிடுச்சு. ஓகேங்களா, நல்லா ப்ரீடிங் ஆகி மேட்டிங்லாம் ஆகி எக்குக்கு ரெடி ஆகிற டைமில் அது மாதிரி மழை பெஞ்சதுனால இப்படி இருக்கோ இல்லை. பொதுவாக அதான் சொல்கிறேனே, பொதுவாக புறாக்களுக்கே நோய் வரும். அதாவது மழை, அந்த பனிக்காலம், மழை காலம்னா இப்போ இனிமேல் வர்றது எல்லாமே மழை காலம் பனிக்காலம் தான். புறாக்கள் வளரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளங்கன்னா கண்டிப்பாக என்ன மாதிரி நோய் வருதுன்னு தெரியல. என்ன மெடிசன் கொடுத்தா சிங்கோவிட் டானிக்கு, நியூரோ அது என்ன நியூரோபியான் ஃபோர்ட்டு மாத்திரை, இல்லை மஞ்சள் தண்ணி, இல்லை பூண்டு தண்ணி. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. என்ன தான் மெடிக்கல் உங்களுக்கு வரும்னா அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நானாக இப்போ இது பாருங்கள், ரெண்டு புறாக்கெல்லாம் கொடுத்துட்டேன் நான், தலை சுத்தல் புறாலாம். இது இப்போ நல்லா நிற்கிது, அப்புறமாட்டி இதாகிடுது. ஸோ இப்போ தான் நல்லா பறக்குதுங்க. காலையோடு சும்மா டல்லாக தான் இருந்துச்சு, சுறுசுறுப்பு இல்லாமல் டல்லாக இருந்துச்சு. மொத்தமே பார்த்தீங்கன்னா விரல் விட்டே நேரில் மொத்தமே இப்போ வந்து பதினஞ்சு பதினாறு இருபது புறா கூட இருக்குது. அவ்வளோ தான் இருக்குது. எல்லாமே காலியாயிருச்சு சுத்தமாக. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஜோடி போட போகிறேன். இந்த பெட் ஷாப்பில் வாங்கின ஒரு சில புறாக்களை வந்து ஜோடி போட போகிறேன். அது என்ன புறானா அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ பிடிக்க முடியாது கண்டிப்பாக. இன்னும் கொஞ்சம் நாளாக ஒரு இன்னும் சாரி இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ஆறரை மணிக்கு மேலே தான் பிடிக்கலாம். இந்த புறாவும் இந்த இருக்குது பாருங்க. இந்த புறாவை நான் வந்து நம்மள்ட்ட ஏற்கனவே மேல் நிறையா நிற்கிறதுனால இந்த இதெல்லாம் மேலு தான். சரிங்களா, இதுக்கும் அது சிங்கிளாக தான் நிற்கிறது. இதுக்கும் அந்த ரெண்டு பொறிக்கும் ஜோடி போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நல்ல கலராக இருக்குது. மூணுமே பொறி தான், மூணுமே ஃபீமேல் தான் நினைக்கிறேன். அதுக்கு ஜோடி போடலாம் நல்ல ஐடியா இருக்குது. இந்த அது கொஞ்சம் மஸ்தில் இருக்குது பாருங்கள், இது கொண்ட அதுக்கு கூட நம்ம ஜோடி போடலாம். இப்போ இதை வந்து இந்த இந்த ஃபீமேல் வந்து ஒருத்தன் கேட்டிருக்கான் நண்பா. இந்த ஃபீமேல் வந்து ஒருத்தன் கேட்டிருக்கான், அந்த ஸ்கூல் படிக்கிற பையன் ஒருத்தன் கேட்டிருக்கான். அது மேலா ஃபீமேலானு தெரியல, பட் கேட்டிருக்கான். ஓகேங்களா, இந்த ஃபீமேல் கேட்டிருக்கான். அதே மாதிரி அந்த கொண்டை அதுக்கு சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கூட நம்ம சொன்னோம்னா சேலுக்கு இருக்குன்னு. ரைட் சைடு இந்த சோத்தாங்கையில் இருக்கிற இந்த கொண்டை வந்து சேலு, அந்த மண்டை இருக்குல்ல அது மட்டும் சேலு. ஸோ இவ்வளோ தான் நம்ம புறாக்கள் இருக்குது. இந்த சேலுக்கு இருக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட மூணு புறாக்கள் மட்டும் தான் சேலுக்கு இருக்குது. இந்த இந்த ஒரு புறா அப்புறம் சாட்டின் ஒன்று, அப்புறம் இந்த கொண்டை ஒன்று. மற்ற மாதிரி நானே பெட் ஷாப்பில் வாங்கி இந்த ரெண்டு புறாக்களை வந்து பெட் ஷாப்பில் வாங்கி தான் விட்டுருக்கேன். உங்கள்கிட்ட போட்டுருப்பேன். இந்த பொறி கலர்லாம் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் என்னோடய பழைய ஃபீமேல். இது என்ன முட்டை கீடு ரெடி ஆகிட்டு இருக்கான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப பழைய ஃபீமேல் இதெல்லாம்.
சரிங்களா? இல்லை நோயான்னு தெரியல. எதுக்கு இப்போ நான் பிடிச்சி போட்டேன்னா நோயா இல்லை சீக்கா இல்லை முட்டைக்கு ரெடியாக இருக்கான்னு தெரியல. இந்த எல்லா புறாவும் பார்த்தா பயமாக இருக்குது. இப்போ நல்லா பறக்குதுக்கு வந்து சீக்கு கிடையாது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து நோய் கிடையாதுன்னா நல்லா பறக்குது நம்ம புறா, சரிங்களா? கொஞ்சம் சத்தம் கேட்டாலும் எனக்கு பயமாக இருக்குங்க. பூனை, அந்த பூனை படுத்துகிற பாடு இருக்கப்பா, கொஞ்சம் சத்தம் கேட்டாலும் நமக்கு அப்படியே அள்ளு விட்டு போயிடுது, பூனை பூனை பூனைன்னு. ஸோ இதில் எதுவுமே பார்த்தீங்கன்னா முட்டை எக்கு வைக்கல, இதுக்கு எக்கு வைக்கல, இது வைக்கல, இது எக்கு வைக்கல, எல்லாம் எம்டியாக இருக்குது. பாக்கி ப்ரீடிங் பாக்ஸ் நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன், எல்லாம் தண்ணியில் இறங்கிறவங்க எல்லாம் தண்ணி, அந்த அது தண்ணி அது தண்ணி, இது எல்லாமே தண்ணியில் இருக்குது. இதனால நல்லா வெயிலில் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ப்ரீடிங் செட்டுக்கு பார்க்கணும். ஆவில் பாக்ஸ் தான் சும்மா தான் இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மழை காலத்தில் நீங்கள் வந்து என்ன மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்குறீங்க புறாக்களுக்கு வந்து மழை காலத்தில், பனிக்காலத்தில், முக்கியம் மழை பனிக்காலத்தில் என்ன மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்குறீங்க, மருந்து கொடுக்குறீங்க, நீங்கள் தயவு செஞ்சு மறக்காம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you, thank you so much.